கிட்டத்தட்ட தண்ணீர் பாம்பு எல்லாத்தையும் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு வலுவான நாரை இனம் இது. நெக்ஸ்ட் ராக்கொக்கு. ராக்கொக்கு அப்படிங்கிறது நாக்டர்னல். ஸோ நாக்டர்னல் பேர்ட்ஸ் அப்படிம்பாங்க, இரவாடி பறவைகள். ஸோ நமக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னா, இரவாடி பறவை அப்படின்னா ஆந்தையை தான் எல்லாருமே சொல்லுவோம். ஆனால் நிறையா இருக்குது. ஸோ எல்லாருமே வீட்டில் உங்களெல்லாம் வஞ்சிருப்பாங்க, பக்கி மாதிரி இருக்குது பாரு அப்படிம்பாங்க இல்லையா? சொல்லியிருக்காங்கல்ல, எல்லார் வீட்லேயும் சொல்கிறது தான். ஆனால் யாரும் வாழ்க்கையில் பக்கியை பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா கண்ணாடியில் பார்த்தா உண்டு, இல்லைன்னா அவங்க வளர்க்குற பிள்ளைங்களை பார்த்தா உண்டு. ஸோ அது என்னென்னா, ஒரு 10 நாள் குளிக்காமல் ஒரு பறவை இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும் தான் அந்த பக்கிங்கிற பறவை. ஸோ பக்கிங்கிறது கெட்ட வார்த்தை இல்லை, அது ஒரு பறவையை குறிப்பால் உணர்த்தக்கூடிய ஒரு வார்த்தை. சரியா? ஆளா அப்படிங்கிறதும் அதுதான். ஏன் ஆளா பறக்கிற அப்படிங்கிறாங்கல்ல. ஸோ ஆளாங்கிறதும் ஒரு பறவை இனம் தான், நான் ஸ்டாப்பாக அது பறந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ அந்த ஒரு நிமிஷம். ஸோ இந்த நாக்டர்னல் பேர்ட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கண்ணு பெருசாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் நைட்டு செல்ஃபோனை ரொம்ப நோண்டுறாங்கன்னு நம்ம கூட்டத்தில் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக கண்ணு பெருசாக இருக்கும். சரியா? Okay, next. இதுக்கு அதே மாதிரி அந்த முந்தின ஸ்லைடு ஒரு நிமிஷம் கொண்டு வாங்க. ஸோ இதில் பறவைகளில் வந்து நிறைய அந்த பேட்டர்ன் சேஞ்ச் ஆகும். குஞ்சாக இருக்கும்போது ஒரு பேட்டர்னாக இருக்கும், வளர்ந்து வரும்போது இனப்பெருக்க காலத்துலன்னு சொல்லி மாறும். ஸோ இது வந்து ராக்கோக்கு அப்படிங்கிறது குஞ்சாக இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும், அடல்ட் ஆகும்போது இந்த மாதிரி மாறிடும். ஆண் பெண் இது ரெண்டுமே ஒரே மாதிரி இதில் வந்து இருக்கும். சரியா? ஆனால் சில பறவைகளில் வந்து அந்த வேறுபாடு இருக்கும். அடுத்தது. ஸோ இது வந்து இந்த குளத்து நாரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இதை குருட்டு நாரைன்னு கூட சொல்லுவாங்க, குருட்டு கொக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன? ஸோ இதெல்லாம் வயல்வெளியில் நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். நீங்கள் பக்கத்தில் போகிற வரைக்கும் தேமேன்னு இப்படியே உட்காந்துருக்கும், அது இருக்கிறதே தெரியாது. என்ன வயலோட வயலாக இருக்கும், பக்கத்தில் போனோடனே குவாக் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு அப்படி பறந்து போகும். சரியா? ஸோ அப்படி பறந்து போகும்போது தான் அந்த வெள்ளையாக இருக்கிற ரெக்கையே தெரியும். இது நார்மலாக இருக்கும்போது அது இனப்பெருக்க காலத்தில் உருவம் மாறுறது, தன்னோட இணையை கவர்றதுக்காக அது உருவத்தை வந்து மாற்றிக்குது. சரியா? ஸோ நிறைய பறவைகளுக்கு பேர் வந்து ஒன்று அதனுடைய வாழ்வியல் முறையை வச்சு பேர் இருக்கும், இல்லை அதனுடைய குரல் ஒலிப்பு. ஏன் காக்கான்னு பேர் வச்சாங்க? காக்கான்னு கத்துது காக்கா. ஸோ அது மாதிரி பேர். ஸோ அந்த முத பார்த்தோம் இல்லையா, முத ஸ்லைடு வாங்களேன். ஸோ இதுக்கு ராக்கொக்குங்கிறதுக்கு வந்து இரவில் அது இருக்கிறனால நாக்டர்னல் பேர்டுங்கிறதுனால ராக்கொக்குன்னு. கிராமத்து பக்கம் போய் கேட்டிங்கன்னா அதுக்கு வக்கா அப்படிம்பாங்க.
வக்கா அப்படிங்கிறது வேற ஒன்றுமே இல்லை, அதோட சவுண்டு காக் அப்படிங்கிற சவுண்டு தான். ஸோ அந்த குவா அப்படிங்கிற சவுண்டை அவங்க வக்கா அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் குளத்து நாரை. அடுத்தது வந்து சங்குவலை நாரை, பெயிண்டட் ஸ்டார்க்கு. இதுவும் குள்ளூர் சந்தை டேமில் அதிகமாக இருக்கக்கூடிய நாரை இனம் தான். ஸோ இது இனப்பெருக்கம் பண்ணுறதுங்கிறது நம்ம பக்கத்தில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயத்திலையும் ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் சரணாலயத்தையும் அதிக எண்ணிக்கையில் இனப்பெருக்கம் செய்யுது. முடிஞ்சால் நீங்கள் ராம்நாட்டில் இருக்கிற பேர்ட் சாங்சுரிஸோட கமிட்டியில் வந்து எங்களோட இறகுகள் அமிர்தா நேச்சர் ட்ரஸ்ட் வந்து ஒரு அங்கமாக நாங்கள் இருக்கோம். ஸோ அங்கே பறவைகளோட எண்ணிக்கையை கணக்கீடு செய்கிறது, அங்கே மாற்றங்கள் கொண்டு வர்றது எல்லாமே பண்ணுறோம். நீங்கள் உங்களோட காலேஜில் இருந்து ஒரு ஃபீல்ட் ட்ரிப் எதுவும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வரணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாமே அங்கே எங்களால் பண்ணித்தர முடியும். சரியா? ஸோ அப்போ நீங்கள் என்னோட எண்ணுக்கோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்களே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கி உங்களை அங்கே எல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம். சரியா? ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ஏற்பாடு பண்ணுறேன்னா பண்ணலாம். ஓகே, சங்குவலை நாரை. இதுக்கெல்லாம் வந்து குரல் கிடையாது. குரல் கிடையாது அப்படின்னா அதை எப்படி ஒன்றுக்கு ஒன்று கம்யூனிகேட் பண்ணோம்னா நம்ம டெலிகிராம் மெத்தட் இருக்கு இல்லையா, தந்தி டட்டக்கா டக்கடக்கான்னு அடிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் அதோட பீக்கை வந்து இப்படியே அடிச்சுக்கும். அந்த அடிக்கிற ஒலிப்போட டிஃப்ரென்ஸு அதை வச்சு தான் அந்த மெசேஜ் வந்து கன்வே பண்ணும். நெக்ஸ்ட் நத்தை கொத்தி நாரை. இதுவும் நம்ம பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடிய பறவைனா இன்றைக்கி வைகை ஆற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ இருக்கும். ஆரப்பாளையத்துலேருந்து டுவர்ட்ஸ் மதுரை வைகையில் போனீங்கன்னா வைகை ஆறு மொத்தமும் ஒரு 200-300 பறவை உள்ளே நின்றுக்கிட்டு இருக்கு. இதோட மெயின் ஃபுட்டே வந்து அந்த ஃப்ரெஷ் வாட்டர் ஸ்னெயில்ஸு. என்ன ஸோ இதோட உருவ அமைப்பில் ஒரு பெரிய ஃபிசிக்ஸ் லாவே அதுக்குள்ளே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பில் அதோட ஆங்கில பெயர். பீக் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு கேப் இருக்கா, ஸோ அந்த கேப் வந்து அது வந்து பரிணாமத்தில் ஒரு முக்கிய காரணம். அதோட மெயின் ஃபுட்டு நத்தை. நத்தையை அப்படியே எடுத்து ஈஸியாக சாப்பிட முடியுமானா சாப்பிட முடியாது. என்னென்னா அதோட ஷெல்லு வந்து அவ்வளோ திக்காக இருக்கும். நம்ம எலும்பு எப்படியோ அது மாதிரி கால்சியத்தால் ஆனது. அப்போ அதை அப்படியே சாப்பிட்டா ஜீரணமும் ஆகாது. அப்போ அதை உடைக்கணும். அப்போ அதை உடைக்கிறதுக்காக கர்வுடாக அதோட பீக்கு. ஸோ மேக்சிமம் ஒரு பறவை வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற பீக்கில் அந்த ப்ரெஷரை கொடுத்தா அது 2 பாயிண்டில் தான் அந்த ப்ரெஷர் வந்து அப்ளை ஆகும். ஆஸ் பர் the ஃபிசிக்ஸில் லா படி மேக்சிமம் ஏரியா அந்த சர்ஃபேஸ் ப்ரெஷர் வந்து அப்ளை ஆச்சுன்னா அது ஈஸியாக உடையுமா? பாக்கு வெட்டி இருக்கு இல்லையா, பாக்கு கொட்டையை வச்சு அந்த பாக்கு வெட்டி பாருங்க கருவாக இருக்கும். இதோட பீக் பாருங்க அதே மாதிரி இருக்கும். நத்தையை வந்து நடுவில் வச்சு இதில் க்ரஷ் பண்ணுச்சு அப்படின்னா அந்த நத்தை ஷெல்லு வந்து ஈஸியாக உடைஞ்சிரும். உடைஞ்ச உடனே உள்ளே இருக்கிற அந்த சதைப்பாகமாக இருக்கக்கூடிய மொலூஸ்க் இருக்கு இல்லையா, அதை மட்டும் அது உணவாக வந்து எடுத்து சாப்பிடும் ஈஸியாக. நெக்ஸ்ட் இதான் அன்றில்ங்கிறது. சரியா? ஜீன்ஸ் பாட்டில் வருமா?
ஸோ அந்த இணை பிரியாத அன்றில் அப்படிங்கிற இனம் இதுதான். ஆனால் அன்றில் மூன்று வகை இருக்குது. நம்மகிட்ட இருக்கிற செந்தலை அன்றிலுக்கு தான் அந்த மாதிரியான குணம். சங்க இலக்கியத்தில் செந்தலை அன்றில், அதாவது ஒரு காதலோட உச்சம் சொல்கிறாங்கல்ல, இணை பிரிய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பண்புக்கு அதை வந்து சொல்லுவாங்க. ஸோ அன்றில் பறவை கூவாது, கத்தாது, பிளிரும்பாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு யானை எப்படி பிளிருமோ அது மாதிரி அதோட சவுண்ட் இருக்கும். நல்ல உயர்ந்த தென்னை மரம், பனை மரத்தில் தான் அது கூடு வைக்கும், சரியா? ஆனால் இந்த வகை அன்றில்கள் எல்லாமே சமூகமாக இருக்கிறது. இது எல்லாமே பெரிய கூட்டமாக இருக்கும். கருந்தலை அன்றில், அப்புறம் இந்த கிளாசி ஐபிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வகை அன்றில், இதை ஒளிரும் அன்றில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சன்லைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயிலுக்கு மாதிரி தக தகன்னு அது இருக்கும். ப்ரீடிங் டயத்தில் தான் அந்த கண்ணுக்கு பக்கத்தில் ஒரு ப்ளூ கலரில் ஒரு லைன் வருது இல்லையா, அது ப்ரீடிங் இண்டிகேஷன் அது, சரியா? அது நான் இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லி பெண் பறவைக்கு ஒரு சிக்னல் கொடுக்குற மாதிரியான விஷயம். நெக்ஸ்ட், இதுதான் செந்தலை அன்றில். இதுதான் நம்ம இலக்கியத்தில் ஜீன்ஸ் பாட்டில் சொன்ன அன்றில். இதுதான் வாழ்க்கையில் இணை பிரியாது. நம்ம சொல்கிற ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட்லாம் அதுங்க தான். நம்ம ஆளுகள்லாம் கேப்பில் கிடச்சிச்சின்னா சந்தில் பறவைகள் தான் இருக்கும். அப்போ ஒரு பறவை திரும்பலை, வெளியே போன இடத்துல ஏதோ அடிபட்டு செத்து போச்சு, இல்லை யாரோ பிடிச்சிட்டாங்க அப்படின்னா இன்னொரு பறவை இரையே எடுக்காது. சாப்பிடாம இருந்து தன்னை வருத்தி அது இறந்து போகும் அப்படிங்கிறது. ஆனால் இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆயிருக்கா அப்படின்னா இதை லாங் ஸ்டடி யாரும் பண்ணலை. ஆனால் இது மேக்சிமம் அப்சர்வ் பண்ண வரைக்கும், ஏன்னா அதனுடைய வாழும் காலம் ஒரு 12 வருஷம்னா 12 வருஷம் பின்னாலேயே போனால் தான் இதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. திருமங்கலத்தில் என் வீட்டுக்கு பின்னால் தென்னை மரத்தில் இது ஒரு கூடு இருந்தது. ரியலாக ஒரு இரை எடுக்க, அதாவது குஞ்சு இருக்கும்போது இரை எடுக்க போன ஆண் பறவையோ பெண் பறவையோ வரல அப்படின்னா அது இலக்கியத்தில் சொன்ன மாதிரியே அப்படியே கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கும் பெண் பறவை. ஸோ எங்கேருந்தோ அந்த சத்தம் கேட்ட உடனே அந்த பறவை வானத்தில் பறந்து வரும்போதே ஆண் பறவை வந்து வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அது திரும்ப கால் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் காதலர்கள், நம்மெல்லாம். அதான் கருந்தலை அன்றில். இதுவும் நம்ம பகுதியில் அதிகமாக இருக்குது. குள்ளூர் சந்தை டேமில் நீங்கள் இதுவுமே பார்க்கலாம். நெக்ஸ்ட், கரண்டி வாயன். ஸோ வாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அன்னக்கரண்டி இருக்கு இல்லையா, அது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ஃபீடிங். உங்களுக்கு கர்வ்டாக இருக்குன்னா அந்த சேராக இருக்கிறதுல குத்தி அதனுடைய பீக் இருக்கு இல்லையா, அந்த பீக்கில் வந்து சென்சரி ஆர்கன் இருக்கும். ஸோ அது உள்ள ஒரு புழுவோட மூமெண்ட்டை கூட அதனால அது மூளைக்கு கடத்த முடியும். ஸோ அப்போ இந்த பீக்கை வந்து அதை கரெக்டாக உள்ள இன்சர்ட் பண்ணுச்சுன்னா எங்கே புழு மூவ் ஆகுதுன்னு அதனால பண்ண முடியும். இந்த மாதிரி.